இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். அதான் கோயம்புத்தூர் ஐஜிகிட்டே ஃபஸ்ட் கொடுத்தோம். அது எங்களுக்கு வந்து ஒன்றும் திருப்தி இல்லைங்கிறதுனால விசாரணை அதிகாரி மாற்ற சொல்லியுமே செக்ஷன் எல்லாம் இன்னும் ஆட் பண்ணாமல் இருக்குது, அதை ஆட் பண்ண சொல்லியுமே வந்து மனு கொடுக்குறக்காக வந்திருக்கோம். ஈவினிங் நாலு மணிக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேங்க. ஈவினிங் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு மறுபடி நான் கண்டிப்பாக அவசிய தகவல் சொல்கிறேங்க. முழுசாக கேட்டிருக்குங்க.
சிபிஐ விசாரணை வேணும்னு ஏற்கனவே கேட்டிருந்தீங்க.
அதே தாங்க, அங்கே என்ன கொடுத்தோமோ அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்கு.
நாலு மணிக்கு யார் அப்பாயின்மெண்ட்
ஹோம் செக்ரட்டரியேட் பார்க்குறக்கு.
அப்பாயின்மெண்ட்?
ஆமாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு அவசிய தகவல் சொல்கிறேன்.
இது வரைக்கும் அவங்க குற்றச்சாட்டப்பட்டவங்களை கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணியிருக்காங்க.
வேற என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை அதான் அவங்க ஏன்னா ஜாமீன் நார்மல் நார்மல் செக்ஷன் போட்டு அவங்க வந்து வெளியில் வரக்குண்டான செக்ஷனில் தான் இருக்காங்க. ஆனால் வந்து நடந்துக்கிறது பொண்ணுடைய ஆடியோவில் பார்க்குற போது அவங்களுக்கு வந்து நான் பெயிலபிள் செக்ஷன் கொடுக்கணும். இன்னும் த அவங்கள வந்து வெளியிலே வரக்கு இல்லாமல் உடனடியாக இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் வந்து அரசுக்கிட்ட அரசை பார்த்து கோரிக்கை மனு கொடுக்குறக்காக வந்திருக்கேன். ஈவினிங் நாலு மணிக்கு பார்த்துட்டு உங்களுக்கு முழு தகவலையும் தெரிவிக்கிறேன். இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெண்ணினுடைய மரணம் தான் இறுதி மரணமாக இருக்கணும். இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் ஏற்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் போராடுறேன். எல்லா பெண்களை பெற்ற தகப்ப தகப்பனும் இதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இன்னைக்கு அஹ், முதலமைச்சரை சந்திச்சதா மனு கொடுத்தீங்களா? என்ன உங்களோட இப்ப இருப்பா
அது ச சாயங்காலம் வந்து நாலு மணிக்கு இதை சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் சரியான தகவல் பூராமே சொல்கிறேங்க.
இப்ப என்ன நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
அது எல்லாமே முதல்ல சொல்லியிருக்கேங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
அதான் வந்து பெண் இறந்ததுக்கு சாதாரண வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பெண் ஆடியோலேயே உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான எந்த விதமான உட்பிரிவுகளும் போடல. அதை வந்து போட சொல்லி எல்லா செக்ஷனும் போட சொல்லி வடு கண்மையாக கண்டிக்கணுங்கிறக்காக தான் இப்போ வந்து முதன்மை செயலாளர் கொடுக்குறக்காக வந்திருக்கோம்.
Bag number ten, bag number ten.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பெட்டிஷன் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பி கொடுக்குறேன் முறையாக. சரிங்களா? நன்றி.
சரி, தயவுசெய்து இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போங்க. அப்போ தான் இது வந்து இதை வந்து எங்கள் பெண்ணுக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது. மு முந்நூறு பவுன் நகை போட்டு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு காரை வாங்கி காரை வாங்கி கொடுத்து ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் நடத்தி கொடுத்து ஒரு பெண் வந்து தான் சாகிறப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க வாட்ஸ்அப்பில். அந்த வாக்குமூலம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்குது. அப்படி இருந்தும் ஒரே ஒரு செக்ஷனில் பதிவு பண்ணி இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் மீது எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுக்கு குழந்தைகளுக்கு இதில் நியாயம் வழங்குவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.